என் அன்பு குழந்தைகளே, இந்த தருணத்தில் நீங்கள் இங்கே வந்து சேர்ந்திருப்பது எந்த விதத்திலும் தற்செயலான நிகழ்வல்ல. மாறாக ஒரு ஆழமான பிரபஞ்ச ஒழுங்கமைப்பால் துல்லியமாக திட்டமிடப்பட்ட ஒரு புனிதமான நிகழ்வு என்பதை உணருங்கள். உங்கள் கவனம் இந்த வார்த்தைகள் மீது ஈர்க்கப்பட்டதற்கு காரணம், இந்த நிமிடத்தில் உங்களுக்கு தேவைப்படும் ஒரு அத்தியாவசியமான வெளிப்பாடு உங்களுக்காக காத்திருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கை பாதையை நிச்சயமற்ற நிலையிலிருந்து தெளிவான இலக்கை நோக்கி மாற்றியமைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. நீங்கள் பெறவிருப்பது வெறும் தகவல்களின் தொகுப்போ அல்லது கடந்து செல்லும் ஒரு சிந்தனையோ அல்ல. இது உங்களை விழித்தெழச் செய்து உங்கள் உள்ளார்ந்த ஆழத்தில் நீண்ட காலமாக உறங்கிக் கிடக்கும் ஒரு உன்னத சக்தியை வெளிக்கொண்டு வர வடிவமைக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு. இந்த அழைப்பை கேட்கும்போதே உங்கள் இதயத்தில் ஒரு மெல்லிய அசைவை, நீண்ட நாட்களாக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த நிறைவு இப்போது உங்கள் கைக்கிட்டும் தூரத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வை நீங்கள் உணரலாம். கோடிக்கணக்கான கவனச்சிதறல்கள் மற்றும் எண்ணற்ற குரல்களால் சூழப்பட்ட இந்த உலகில் இந்த உள்வாங்கும் உந்துதலை ஒரு சாதாரணமாக நிகழ்வாக கருதி புறக்கணித்து விடாதீர்கள். ஏனென்றால் இந்த செய்திதான் குழப்பங்களுக்கு மத்தியில் ஒரு தெளிவான பாதையை உங்களுக்கு வழங்குகிறது. எனவே இந்த தருணத்திற்கு உங்கள் முழுமையான உண்மையான சுயத்தை கொண்டு வாருங்கள். உங்கள் மனதை விசாலப்படுத்துங்கள். நீங்கள் இப்போது செவிமடுப்பதுதான் இரவுகளில் நீங்கள் கண்ணீருடன் பதிலின்றி தேடிய எல்லா மௌனமான கேள்விகளுக்கும் சரியான விடையாக இருக்கக்கூடும் என்று நம்புங்கள். நீங்கள் கவனிக்கப்படாதவராகவோ, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவராகவோ, அல்லது உலகம் சாத்தியமற்றது என்று ஒதுக்கிய மிகப்பெரிய கனவுகளை சுமப்பவராகவோ உணர்ந்திருந்தால், இந்த தருணம் தனித்துவமானது என்பதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் அன்பு நிறைந்த வழிகாட்டும் கரம் உங்களை நோக்கி நீள்கிறது. அது உங்களை கண்டிக்கவோ அல்லது குற்றம் சாட்டவோ அல்ல, மாறாக உங்களை அரவணைக்கவும் எப்போதும் உங்களுக்கே உரியதாக இருந்த அந்த அசைக்க முடியாத தைரியத்தை தட்டி எழுப்பவுமே ஆகும். இந்த நேரத்தின் மதிப்பு அளவிட முடியாதது. மேலும் உங்களுக்கு இப்போது கிசுகிசுக்கப்படும் இந்த சத்தியம் ஒரு அவசரத்தையும் ஆழமான கருணையையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இதை நீங்கள் ஒத்திப்போடவோ அல்லது காலம் தாழ்த்தவோ கூடாது. நான் போதுமானவன் இல்லையோ, மீண்டும் தோல்வியடைந்து விடுவேனோ, மாற்றம் மிக கடினமானதோ என்ற உங்களை தடுக்கும் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை தைரியமாக வெளிச்சத்திற்கு கொண்டு வாருங்கள். ஒன்றை உறுதியாக நம்புங்கள். நீங்கள் இந்த பாதையில் தனிமையாக நடக்கவில்லை. நிச்சயமற்ற தன்மை உங்களை சூழ்ந்திருக்கும் இடங்களிலெல்லாம் ஒரு திடமான நிலையற்ற நங்கூரமாக அந்த வழிகாட்டும் சக்தி உங்களுடன் இருக்கிறது. எதிர்பார்ப்பினாலும் லேசான அச்சத்தினாலும் உங்கள் இதயம் இப்போது வேகமாக துடித்தாலும் உங்கள் தோளில் ஒரு மென்மையான அழுத்தத்தைப் போல உணருங்கள். அந்த நிலையான பிரசன்னத்தின் அறிவால் உங்கள் எண்ணங்கள் அமைதியடையட்டும். இந்த தருணத்தில் நீங்கள் ஆழமாக மூச்சு விடுங்கள். ஏனென்றால் உங்களுடைய கதைப்பாதையை தீர்மானிக்கும் திருப்புமுனையாக இது இருக்கும். உங்களுடைய மனதிற்குள் உலாவரும் சந்தேகங்களை விட்டுவிட்டு உங்கள் இதயத்தை இந்த வளரும் நம்பிக்கையை நோக்கி விரியச் செய்யுங்கள். நீங்கள் விரும்பிய உண்மையான மாற்றம் வரவேண்டுமானால் அதற்கு உங்களின் கபடமற்ற வெளிப்படையான இருப்பு மற்றும் உருமாறுதலுக்கான தயார்நிலை தேவைப்படுகிறது.
நீங்கள் சுமக்க முடியாத அளவிற்கு நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்றோ அல்லது எல்லைகளை மீறி நீட்டப்படுவீர்கள் என்றோ நீங்கள் அஞ்சத் தேவையில்லை. நீங்கள் இந்த புதிய பாதையில் செல்லும்போது நீங்கள் சந்தித்த ஒவ்வொரு அழுத்தமும், ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு சவாலும் உண்மையில் இந்த முக்கிய நேரத்திற்கான ஒரு அமைதியான முக்கியமான தயாரிப்பாக இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் கடந்து செல்ல விரும்பிய முந்தைய ஏமாற்றங்கள், தவறான புரிதல்கள் மற்றும் காத்திருந்த நீண்ட காலங்கள் அனைத்தும் இப்போது உங்களுக்குள் வளரும் உள்ளார்ந்த வலிமையை வடிவமைத்துள்ளன. நீங்கள் கடந்து வந்த பாதையில் கண்ட உடைந்த நம்பிக்கைகள், மனக்கசப்புகள் அனைத்தும் வீணாகவில்லை. மாறாக இந்த அனுபவத்தின் சுமை உங்களுக்குள் ஆழமான இரக்கம், சகிப்புத்தன்மை மற்றும் உங்களைப் போலவே சிரமப்படும் மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ளும் திறனையும் வளர்த்துள்ளது. எனவே உங்களால் உணரப்படும் எந்தவிதமான போராட்டத்தையும் நீங்கள் இழிவுபடுத்த வேண்டியதில்லை. உங்களுக்கு எதிராக வேலை செய்வதாக நீங்கள் உணரும் சக்திகள் இருக்கலாம். குழப்பத்தின் முகங்கள் அல்லது உங்களை பழைய கதைகள் மற்றும் சிறிய வட்டத்திற்குள் வைத்திருக்க முயற்சிப்பவர்கள். அவை உண்மையானவையே. ஆனால் அவற்றின் பலம் உங்களுக்குள் எரியூட்டப்படும் உண்மையின் ஒளியின் ஒப்பிடும்போது மங்கிவிடுகிறது. இந்த சவால் பலவந்தமாகவோ அல்லது புத்திசாலித்தனத்தாலோ வெல்லப்படுவதல்ல, மாறாக தெளிவு மற்றும் ஆழமான நம்பிக்கையால் மட்டுமே வெல்லப்படுகிறது. வெளிப்புறமாக முயற்சிப்பதின் மூலமல்லாமல் உங்களுடைய உள்ளார்ந்த தைரியமும் தெளிவான பகுத்தறிவும் வெளிப்பட அனுமதிப்பதின் மூலமே நீங்கள் இந்த ஏமாற்றங்களை துளைக்க அறிகப்படுத்தப்படுகிறீர்கள். உங்களுக்கு நன்கு தெரிந்த சந்தேகங்களோ அல்லது எதிர்ப்புகளுக்கோ மீண்டும் செல்ல ஆசைப்படும்போது அது ஒரு திருப்புமுனைக்கு முன் ஏற்படும் கடைசி நடுக்கம் என்பதை உணருங்கள். நீங்கள் கைவிடப்பட்டவராகவோ புறக்கணிக்கப்பட்டவராகவோ நடக்கவில்லை. மாறாக நீங்கள் ஒரு ஆழமான விழிப்புணர்வுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆத்மா. இந்த மாற்றத்தின் நோக்கம் நீங்கள் வேறொருவராக மாற வேண்டும் என்பதல்ல, மாறாக நீங்கள் எப்பொழுதும் இருந்த உண்மையானவராக மாற வேண்டும் என்பதே.
நீங்கள் மிகவும் கடினமாக உணர்ந்த ஒவ்வொரு தருணத்திலும், நடந்திருக்கக்கூடியவை பற்றி நீங்கள் அமைதியாக போராடிய ஒவ்வொரு இரவிலும், ஆழமான ஏக்கம் உங்கள் நாட்களுக்கு நிறம் கொடுத்த ஒவ்வொரு நாளிலும் ஒரு நுணுக்கமான, ஆழமான ஒழுங்கு உழைத்துக் கொண்டிருந்தது என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்தின் அன்பின் அடிப்படை கொள்கை ஒவ்வொரு சிறிய விபரத்தையும் துல்லியமான அக்கறையுடனும் உங்கள் இறுதி வளர்ச்சி மற்றும் பரிணாமத்திற்கான ஒரு தெளிவான திட்டத்துடனும் மட்டுமே அமைக்கிறது. அது அவசரத்திலோ அல்லது தற்செயலாகவோ அல்ல. இந்த பிரம்மாண்டமான உள்சக்தி இப்போது உங்களுக்குள் அதன் முழு பலத்தையும் திரட்டுகிறது. அது மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் செயல்பட தயாராக உள்ளது. இந்த சக்தி கடந்து செல்லும் ஒரு உத்வேகம் மட்டுமல்ல, அது நிலைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள எந்த ஒரு அனுபவமும் அது தோல்வியாகத் தோன்றினாலும் வீணாகப் போகவில்லை என்பதையும் அதற்கு ஒரு ஆழமான நோக்கம் இருந்தது என்பதையும் நீங்கள் உணரும்போது இந்த சக்தி உருவாகிறது. இந்த நிலையான பிரசன்னத்தின் அறிவை உள்வாங்கும்போது உங்கள் மூச்சின் வேகம் ஆழமாகி அமைதியடையட்டும்.
நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் இந்த பிரபஞ்ச சக்தியின் நிலையான தன்மை சூழ்ந்திருக்கிறது. மேலும் ஒவ்வொரு சூழ்நிலையும் சில சமயங்களில் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் உங்கள் உயர்ந்த நலனுக்காகவே சீரமைக்கப்பட்டு வருகிறது. இது இன்னும் கேள்விகளையும் நிச்சயமற்ற தருணங்களையும் உங்களிடம் விட்டுச் செல்லக்கூடும். ஆனால் உங்கள் இதயத்தை தொடர்ந்து திறந்து வைத்திருங்கள். உங்கள் மூளையில் கவலைகள் குவியத் தொடங்கி சுமையை உணரத் தொடங்கும்போது உடனடியாக இடைப்பருத்தை மேற்கொள்ளுங்கள். இந்த வழிகாட்டும் சக்தியின் இருப்பை உங்கள் தோளில் ஒரு மென்மையான அழுத்தத்தைப் போல உணருங்கள். உங்களை தாங்கி நிலைநிறுத்துகிறது. ஆழமாக சுவாசிக்கவும். ஏனென்றால் இந்த விசேஷமான தருணம் உங்களுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஒளியை பெற உலகம் உங்களுக்காக மெதுவாகிறது. இதை உதாசீனப்படுத்துவது உங்கள் வாழ்க்கைக் கதையில் வரையறுக்கும் முக்கிய திருப்பு முனையாக ஆகக்கூடியதை தவறவிடுவதாகும். நீங்கள் எதற்காக ஏங்குகிறீர்களோ, எது ஒரு காலத்தில் வசதியாக இருந்ததோ, அதை தாண்டிச் செல்ல தயாராக இருக்கும் ஆத்மாவுக்காக இந்த சத்தியம் அழைக்கப்படுகிறது. இந்த வெளிப்பாடு ஒரு அழைப்பாகும். இது உங்களுக்காக மட்டுமே சிறப்பாக தயாரிக்கப்பட்ட ஒரு நோக்கத்தை நோக்கி தைரியமாக முன்னேறச் சொல்கிறது. நீங்கள் நிலையற்ற தன்மைக்கும் அமைதியின்மைக்கும் ஆளான காலங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது ஒரு புதிய வழி திறக்கிறது. இந்த வெளிப்பாட்டின் விளிம்பில் நின்று நீங்கள் பார்ப்பதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள தேர்ந்தெடுங்கள். உங்கள் மனம் தயங்கினாலும் கூட உங்கள் இதயம் நம்பிக்கையை நோக்கி விரியட்டும். உங்கள் ஆன்மாவில் திடீரென கவலை அலைகள் எழத் தொடங்கும்போது உடனடியாக ஒரு இடைப்பருத்தை மேற்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளங்கையை உங்கள் இதயத்தின் மீது மெதுவாக வைத்து ஒரு சிறிய நன்றியை சத்தமில்லாமல் உச்சரியுங்கள். நன்றி உணர்வு அதன் மிகச் சிறிய வெளிப்பாடுகளிலும் கூட உங்கள் நாட்டிற்கு அமைதியை கொண்டுவரும் ஒரு சக்தி வாய்ந்த உள் செயல் மற்றும் எதிர்கால தெளிவுக்காக தேவையான இடத்தை உருவாக்கும் ஒரு திறவுகோலாகும். இது வெறுமனே புதிய பருவத்திற்கான ஒரு அறிவிப்பு மட்டுமல்ல, இது உங்கள் முன் பரந்தும் ஒளியாகவும் திறக்கப்படும் ஒரு கதவு. நீங்கள் நீண்ட நாட்களாக பற்றிக் கொண்டிருந்த மறைந்த கனவுகள் மற்றும் மற்றவர்கள் உங்கள் மீது சுமத்திய செயற்கையான வரையறுக்கும் நம்பிக்கைகளின் எடையை உள் மனதோடு விட்டுவிட இது ஒரு உறுதியான அழைப்பாகும். இந்த அறியப்படாத வாசலை கடந்து செல்வதற்கு நிச்சயமாக துணிச்சல் தேவைப்படும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இவ்வளவு நாளும் உங்கள் பாதுகாப்பையும் ஆறுதலையும் வரையறுத்த பழக்கமான அனுமானங்களையும் வசதிகளையும் விட வேண்டியிருக்கலாம். உண்மையான துணிச்சல் என்பது பயத்தின் முழுமையான இல்லாமை அல்ல. ஆனால் விளைவு உடனடியாக தெரியாத போதும் கூட ஆழமான நம்பிக்கையுடன் தொடர்ந்து முன்னேறத் தயாராக இருக்கும் மனப்பான்மையே ஆகும். உங்கள் மனம் மென்மையாக நீங்கள் வளர்ந்த விதங்களைப் பற்றி சிந்திக்கட்டும். வறண்டு இருந்த காலங்களிலும் கூட பொறுமை எப்படி ஆழமான கருணைக்கான வளமான மண்ணாக மாறியது. ஏமாற்றங்கள் எப்படி உங்கள் உறுதியையும் வாழ்க்கையில் உண்மையிலேயே மதிப்பு வாய்ந்தவை எவை என்பதற்கான கூர்மையான உணர்வையும் வடிவமைத்தன என்பதை நினைவு கூறுங்கள். நீங்கள் கைவிடப்பட்டவராகவோ அல்லது புறக்கணிக்கப்பட்டவராகவோ நடக்கவில்லை. மாறாக நீங்கள் ஒரு ஆழமான விழிப்புணர்வுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆத்மா. இந்த மாற்றத்தின் நோக்கம் நீங்கள் வேறொருவராக மாற வேண்டும் என்பதல்ல, மாறாக நீங்கள் எப்பொழுதும் இருந்த உண்மையானவராக மாற வேண்டும் என்பதே ஆகும்.
ஏனென்றால் இந்த முக்கிய மாற்றம் உங்கள் வெளிப்புற முடிவுகளை மட்டும் பாதிக்காது, மாறாக உங்கள் அடையாள உணர்வு, உலகத்தில் உங்களுக்கான இடம் மற்றும் நீங்கள் நேசிக்கும் உறவுகளுடனான உங்கள் இணைப்பு மற்றும் உங்கள் நம்பிக்கையின் திசையை அடிப்படையில் மறுவடிவமைக்கும். இது உங்கள் தனிப்பட்ட அழைப்பாகும். இந்த வழிகாட்டும் சக்தி உங்கள் எவ்வொரு அடியையும் ஒளிரூட்டத் தொடங்கிய சத்தியத்தின் மீது நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள்.
இந்த ஆழமான மாற்றம் ஏற்கனவே உன் மனதில் தொடங்கிவிட்டது. உங்களுக்குள் ஒரு அமைதியான, சக்தி வாய்ந்த விடாமுயற்சி பதிக்கப்பட்டுள்ளது. இது கண்ணுக்கு தெரியாததாக தோன்றலாம், ஆனால் அது நம்ப முடியாத அளவிற்கு உண்மையானது மற்றும் பலம் வாய்ந்தது. உங்கள் முகத்தை தொடும் முதல் மென்மையான காலை ஒளியைப் போல இந்த வேரூன்றிய பிரசன்னத்தை பற்றிய விழிப்புணர்வு உங்களை சுற்றியுள்ள இடத்தை நிரப்பட்டும். இந்த தருணத்தில் இந்த தாங்கும் சக்தி இருக்கிறது. எதிர்காலச் சாதனையில் எங்கோ காத்திருக்கவில்லை, ஆனால் இப்போதே உங்கள் மனதில் இருக்கும் விஷயங்களைப் பற்றி நீங்கள் அமைதியாக சிந்திக்கும்போது, நீங்கள் யாரிடமும் சொல்லாத வலிகள் கூட முழுமையாக அறியப்பட்டவை. அது உங்களை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. இந்த வழிகாட்டும் சக்தி உங்களை தாங்குகிறது, உங்கள் நடுங்கும் கரங்களை தாங்குகிறது மற்றும் உங்கள் நாட்களுக்கு வடிவத்தையும் கட்டமைப்பையும் அளிக்கிறது. ஏனெனில் அது வெறுமனே கவனிப்பதில்லை, ஆனால் உங்கள் படிகளை தீவிரமாக வழிநடத்துகிறது. மிகவும் சாதாரணமான படிகளை கூட. உங்கள் இதயத்தை மூடியிருக்கும் அனைத்து அமைதியின்மை மற்றும் கேள்விகளைப் பற்றி ஆழமாகச் சிந்திக்கும்போது நீங்கள் தனியாக இல்லை என்பதை உணருங்கள். சில காலையில் உங்கள் திட்டங்கள் கைக்கு எட்டாதது போல் தோன்றி எப்படி தொடங்குவது என்று தெரியாமல் நீங்கள் தயங்கலாம். அந்த நிச்சயமற்ற நிலையில் கூட எந்த ஏமாற்றமும் இல்லை. முன்னோக்கி நகரும் முன் உங்கள் இதயத்தை நிலைநிறுத்த நீங்கள் சிறிது நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை வழிகாட்டும் சக்தி புரிந்து கொள்கிறது. ஒவ்வொரு ஏக்கம், ஒவ்வொரு சந்தேகம் மற்றும் உங்கள் மனதை சுற்றிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு என்னவென்றால் என்ற கேள்வியும் அளவற்ற கருணையுடன் காணப்படுகிறது. உங்கள் உணர்ச்சிபூர்வமான உண்மை அது அமைதியான கண்ணீராகவோ அல்லது விரக்தியாகவோ வெளிப்பட்டாலும் விலைமதிப்பற்றது. இந்த தருணத்தில் நீங்கள் கண்ணுக்கு தெரியாதவர் அல்ல. உண்மையில் உங்கள் பாதிக்கப்படக்கூடிய தன்மை இந்த வழிகாட்டும் சக்தியை உங்களை நோக்கி இழுக்கிறது. ஒவ்வொரு புதிய காலையும் அதன் நோக்கத்தின் சிறிய முக்கியமான விதைகளை வைத்திருக்கிறது. அவற்றில் சில தற்காலிகமாக கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் அவை கவனமாக கண்காணிக்கப்படுகின்றன. இந்த வழிகாட்டும் கரம் உங்கள் நடுங்கும் கரங்களை உறுதிப்படுத்துகிறது மற்றும் உங்கள் நாட்களுக்கு வடிவத்தையும் கட்டமைப்பையும் அளிக்கிறது. ஏனெனில் அது வெறுமனே கவனிப்பதில்லை, ஆனால் உங்கள் படிகளை தீவிரமாக வழிநடத்துகிறது. மிகவும் சாதாரணமான படிகளை கூட. நீங்கள் முன்னோக்கிச் செல்லும்போது இந்த பாதுகாப்பு உங்களுடன் உண்மையுடன் நடக்கிறது என்ற முழுமையான உறுதியுடன் ஓய்வெடுக்கும் நிவாரணத்தை உங்களுக்கு நீங்களே அளிக்குங்கள். உங்கள் மிகச்சிறந்த மனதுமோது உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் பாதிக்கப்படுவதில்லை, ஆனால் உங்களை தொடர்ந்து வழிகாட்டும். உங்கள் தளர்தல் தருணங்களில் கூட அந்த வழிகாட்டுதல் உங்களுடன் நடக்கிறது. இந்த வழிகாட்டும் சக்தியால் உங்கள் பலவீனம் தடுக்கப்படுவதில்லை, ஆனால் அது உங்களை அரவணைக்கிறது. நீங்கள் தனியாக சுமக்க முடியாத பாரங்களை நீங்கள் உள்மனதோடு விடுவிக்கும்போது நீங்கள் மேலுயர்த்தப்படுகிறீர்கள்.
இந்த விடுதலையில் இந்த ஆழமான பலம் உங்களை சுற்றி ஒரு உண்மையான கேடயமாக மாறி உங்களை தாங்குகிறது. சில நேரங்களில் நீங்கள் சுமக்கும் பாரங்கள் உங்கள் கட்டுப்பாட்டு திறனை விட அதிகமாக குவியத் தொடங்கும். உங்கள் ஆன்மா தாங்க வடிவமைக்கப்பட்டதை விட அதிக உணர்ச்சிபூர்வமான எடையை சுமக்க நீங்கள் எப்போதும் கேட்கப்படவில்லை. எல்லாவற்றையும் ஒன்றாக வைத்திருக்க வேண்டிய தீவிர அழுத்தத்தை நீங்கள் உணரும்போது, இந்த பாரங்களை நம்பிக்கையின் காலடியில் வைக்க உங்களுக்கு சக்தி இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது நீங்கள் நீண்ட காலமாக பிடித்துக் கொண்டிருந்த கனமான கற்களை சுத்திகரிக்கும் ஆற்றலாக இருக்கும் ஒரு ஆற்றின் கரையில் மெல்ல வைப்பது போலாகும். ஒவ்வொரு நனவுபூர்வமான மென்மையான வெளியீட்டிலும் ஓர் ஆழமான ஓய்வு உங்கள் இருப்பின் ஆழமான பகுதிகளுக்கு மேல் கழுவுகிறது. இந்த முக்கியமான ஒப்படைப்பு பலவீனத்தின் வெளிப்பாடு அல்ல, மாறாக உறுதியான நம்பிக்கையிலிருந்து சக்தி வாய்ந்த முறையில் பிறக்கும் ஒரு மகத்தான உள்பலம். நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்கிறீர்களா அல்லது தவறான வழியில் சென்று விட்டீர்களா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால், எல்லாம் குறைபாடில்லாமல் திட்டமிடப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள்.
உங்கள் தவறுகளையும் தேவையான சுற்றுப்பாதைகளையும் கூட தீவிரமாக விடுவிக்கும் இந்த சக்திதான் எல்லாவற்றையும் இறுதி நன்மைக்காக ஒன்றாக செயல்படுத்துகிறது. வழிகாட்டுதல் கடுமையான கோரிக்கைகளாக வருவதில்லை, ஆனால் நிலையான மென்மையான அழைப்புகளாக வருகிறது. உங்கள் ஆவியில் ஒரு அமைதியான உந்துதல், எதிர்பாராத ஆழமான அமைதி அல்லது மகிழ்ச்சிக்கான இடத்தை சிரமமின்றி உருவாக்கும் ஒரு திறந்த கதவு. தொடர்ந்து கவனமாக கேட்டு, நீங்கள் அடுத்த கணம் வரை மட்டுமே வழியை அறிந்திருந்தாலும் கூட, தொடர்ந்து முன்னேறத் தேர்ந்தெடுங்கள். பயம் ஒரு அலை போல எழும்போது, உங்கள் வழிகாட்டும் கொள்கை உங்கள் நிச்சயமற்ற தன்மையின் நீரில் நடக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பின்தங்கிவிட்டதாகவோ கவனிக்கப்படாமல் இருந்ததாகவோ அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவோ உணரும் தருணங்கள் உங்கள் உண்மையான மதிப்பின் அளவீடுகள் அல்ல. நீங்கள் உங்கள் அடையாளத்தின் முழுமையில் காணப்படுகிறீர்கள். மேலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மற்றும் முழுமையாக நேசிக்கப்பட்டவர். உங்களை சுற்றியுள்ள மற்றவர்களின் வெளிப்புற கருத்துகள் உங்கள் வாழ்க்கைக்கு மேல் பேசப்பட்ட உண்மையை வரையறுக்க எந்த சக்தியும் இல்லை. உங்கள் இறுதி விதி உங்கள் சொந்த முயற்சிகளால் அல்ல, ஆனால் அசைக்க முடியாத நம்பகத்தன்மையின் கொள்கையால் பாதுகாக்கப்படுகிறது. உங்கள் நாளின் சிக்கல்கள் வழியாக நீங்கள் செல்லும்போது இந்த ஆழமான சத்தியத்தில் நீங்கள் மனப்பூர்வமாக ஓய்வடைக்க அனுமதிக்கவும். நீங்கள் சொந்தமானவர் என்ற உணர்வு குடையக்கூடியதல்ல, மேலும் உங்கள் ஆழ்ந்த நம்பிக்கை ஒருபோதும் வீணாகப் போவதில்லை. ஒவ்வொரு நாளும் அடுத்தது என்ன, நீங்கள் என்னவாக மாறப்போகிறீர்கள் அல்லது நீங்கள் ஒவ்வொரு சவாலையும் கடந்து செல்ல முடியுமா என்று கவலைப்பட புதிய காரணங்களை கொண்டு வருகிறது. இருப்பினும் ஒவ்வொரு கேள்வியிலும் சிருஷ்டியின் ஆற்றல் ஏற்கனவே ஆழமான வெளிப்பாட்டில் செயல்படுகிறது. உங்கள் முழு எதிர்காலத்தையும் இந்த செயல்பாட்டில் நம்பிக்கையுடன் வையுங்கள். உங்களை பற்றிய பெரிய திட்டம் ஒருபோதும் அதன் இறுதி நன்மையில் தோல்வியடையாது. உங்களுக்குள் ஒரு அமைதியான சக்தி வாய்ந்த விடாமுயற்சி பதிக்கப்பட்டுள்ளது. இது கண்ணுக்கு தெரியாததாக தோன்றலாம், ஆனால் அது நம்ப முடியாத அளவிற்கு உண்மையானது மற்றும் பலம் வாய்ந்தது.
உங்கள் முகத்தை தொடும் முதல் மென்மையான காலை ஒளி போல இந்த வேரூன்றிய பிரசன்னத்தை பற்றிய விழிப்புணர்வு உங்களை சுற்றியுள்ள இடத்தை நிரப்பட்டும். இந்த தருணத்தில் இந்த தாங்கும் சக்தி இருக்கிறது. எதிர்கால சாதனையில் எங்கோ காத்திருக்கவில்லை, ஆனால் இப்போதே உங்கள் மனதில் இருக்கின்ற விஷயங்களைப் பற்றி நீங்கள் அமைதியாக சிந்திக்கும்போது, நீங்கள் யாரிடமும் சொல்லாத வலிகள் கூட முழுமையாக அறியப்பட்டவை. அது உங்களை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. இந்த வழிகாட்டும் சக்தி உங்களை தாங்குகிறது, உங்கள் நடுங்கும் கரங்களை தாங்குகிறது மற்றும் உங்கள் நாட்களுக்கு வடிவத்தையும் கட்டமைப்பையும் அளிக்கிறது. ஏனெனில் அது வெறுமனே கவனிப்பதில்லை, ஆனால் உங்கள் படிகளை தீவிரமாக வழிநடத்துகிறது. மிகவும் சாதாரணமான படிகளை கூட. நீங்கள் ஒப்பீட்டின் ஒருபோதும் வழங்கக்கூடாத அழுத்தத்தை உணர்ந்திருக்கலாம். மற்றவர்களின் சாதனைகள் மற்றும் கொண்டாடப்பட்ட மைல்கற்களை தொடர்ந்து பார்த்து உங்கள் சொந்த உள்முன்னேற்றத்தை அமைதியாக அளவிடலாம். ஒரு பவர்ஃபுல் நினைவூட்டல் இப்போது அவசியம். உங்கள் தனிப்பட்ட பயணம் யுனிக் மற்றும் முற்றிலும் புனிதமானது. வெளிப்புற உலகம் மற்றும் பிற நபர்களால் நிர்ணயிக்கப்பட்ட கடுமையான காலக்கெடு மற்றும் வெளிப்புற எதிர்பார்ப்புகளிலிருந்து உங்கள் கவனத்தையும் கண்களையும் நனவுடன் அகற்றவும். அதற்கு பதிலாக உண்மையான ஏற்பை ஆழமாக உள்ளிழுக்கவும். நீங்கள் யார் என்பதை நீங்கள் முழுமையாக உள்வாங்கும்போது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் ஆழ்ந்த நீடித்த திருப்தி வந்து சேரும். நீங்கள் மற்றவர்களுக்காக மாற வேண்டும் என்று உணர்வதை அல்ல. உங்களுக்காக ஒரு சிறப்பு இடம் திட்டமிட்டமாக செதுக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் உங்கள் குறிப்பிட்ட பரிசுகள், உங்கள் இயற்கை வேகம் மற்றும் உங்கள் யுனிக்கான வெளிப்படும் கதைக்கு போதுமான இடம் உள்ளது.
சில சமயங்களில் பயம் தன்னை அவசரமான பொறுப்புணர்வு என்ற போர்வையில் மறைக்க முயற்சிக்கும். நீங்கள் கட்டுப்பாட்டின் மாயையை இறுக்கமாக பற்றிக் கொண்டிருப்பதை காணலாம். நீங்கள் வெறுமனே விட்டுக் கொடுத்தால் எல்லாம் உடனடியாக சரிந்துவிடும் என்று உணர்கிறீர்கள். இந்த முக்கியமான தருணங்களில் சரணடைவது தோல்வியல்ல, மாறாக உள் தைரியத்தின் மிக உயர்ந்த செயல்களில் ஒன்றாகும். நீங்கள் அடிப்படையில் நிர்வகிக்கவோ அல்லது கட்டுப்படுத்தவோ முடியாததை விடுவிப்பதற்கும் அதற்கு பதிலாக இந்த வழிகாட்டும் ஞானத்தை பரந்த, அழகான, அறியப்படாததற்கு அழைப்பதற்கும் இது ஒரு நனவான முடிவாகும். நீங்கள் தேடும் ஆழமான நிவாரணம் ஒருபோதும் உங்கள் பரபரப்பையோ அல்லது உங்கள் முயற்சியையோ அதிகரிப்பதன் மூலம் தயாரிக்கப்பட முடியாது. உங்கள் என்னவென்றால் என்ற கேள்விகளின் பட்டியலை இறுதியாக கீழே வைப்பதற்கான தெளிவான தொடர்ச்சியான அழைப்பை கவனமாக கேளுங்கள். மேலும் உங்கள் மார்புக்குள் அமைதி அதன் வழியை கண்டுபிடிப்பதை உண்மையாக உணர உங்களை அனுமதிக்கவும். இந்த உணர்வு ஒரு ஆழ்ந்த உறுதிமொழியாக இருக்கட்டும். உங்கள் எதிர்காலம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உங்கள் சொந்த கவலையான விருப்பத்தை விட ஞானமான மற்றும் எல்லையற்ற பொறுமையான அன்பால் பாதுகாக்கப்படுகிறீர்கள் என்கின்ற.
நீங்கள் நேசிப்பவர்களை பாதுகாக்கும் ஆற்றலால் மூட வேண்டும் என்ற ஆசை, உங்கள் குடும்ப பிரிவுக்குள் நல்லிணக்கத்திற்காகவும் குணமடையவும் நீங்கள் நம்புவது காணப்பட்டு மதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு விளைவையும் நீங்கள் ஆணையிட முடியாது என்றாலும், ஆழமான நேரம் ஒருபோதும் தன்னிச்சையானது அல்ல. மேலும் நீங்கள் நேசிக்கும் அனைவரின் மிக உயர்ந்த நன்மைக்காகவும் அது சோர்வடையாமல் உழைக்கிறது என்பதில் முழுமையாக நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் விதைத்த உண்மையான அன்பின் ஒவ்வொரு விதைகளுக்கும் கண்ணுக்கு தெரியாத வழிகளில் தொடர்ந்து நீர் பாய்ச்சப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையின் தாழத்தை இன்று கவனியுங்கள். சிறிய ஆறுதலான நடைமுறைகள், நீங்கள் வழக்கமாக பயணிக்கும் பழக்கமான பாதைகள். அந்த சாதாரணமான, வெளிப்படையாக சாதாரண இடங்களில் கூட வழிகாட்டும் ஆற்றல் உங்களை முழுமையாக சந்திக்க அனுமதிக்கவும். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை பற்றி நனவுடன் சிந்திக்கும்போது, கவலை உங்கள் மனதில் ஒரு நிரந்தர வசிடப்பிடத்தை எடுக்க தொடர்ந்து முயற்சிக்கும். ஒத்திவைக்கப்பட்ட கனவுகள், வெளிப்படையாக மூடப்பட்ட கதவுகள் மற்றும் தவறவிட்டதாக நீங்கள் கருதும் வாய்ப்புகள் நீங்கள் அனுமதித்தால் நம்பிக்கையை விட சத்தமாக எதிரொலிக்கக்கூடும். இருந்தபோதிலும் படைப்பு சக்திதான் வெளிப்படையான சாத்தியமற்றதிலிருந்து தீவிரமான சாத்தியத்தை தீவிரமாக உருவாக்குகிறது. மூடப்பட்ட ஒவ்வொரு கதவும் நிராகரிப்பின் செயல் அல்ல, மாறாக உங்கள் மிக உயர்ந்த பாதையில் உங்களை தக்க வைத்துக் கொள்ளும் ஆழமான பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பின் செயல் என்பதை உணருங்கள். உங்கள் விதியின் ஸ்தான காப்பாளர் மாறாமல் இருக்கிறார். நீங்கள் உங்கள் கவனமாக திட்டமிட்ட படிகளை இந்த வழிகாட்டும் செயல்முறையின் பராமரிப்பில் உள்நோக்கத்தோட ஒப்படைக்கும்போது, நீங்கள் அவற்றை கைவிடுவதோ கைவிடாமல் இருப்பதோ கிடையாது. மாறாக, உங்கள் உடனடி மனித தேவையை விட ஞானமான மற்றும் எல்லையற்ற பொறுமையான ஒரு அன்பில் நீங்கள் அவற்றை ஒப்படைக்கிறீர்கள். இந்த வழிகாட்டும் சக்தி உங்களை தாங்குகிறது, உங்கள் நடுங்கும் கரங்களை தாங்குகிறது மற்றும் உங்கள் நாள்களுக்கு வடிவத்தையும் கட்டமைப்பையும் அளிக்கிறது. ஏனென்றால் அது வெறுமனே கவனிப்பதில்லை, மாறாக உங்கள் படிகளை தீவிரமாக வழி நடத்துகிறது, மிகவும் சாதாரணமான படிகளை கூட. நீங்கள் முன்னோக்கி செல்லும்போது இந்த பாதுகாப்பு உங்களுடன் உண்மையுடன் நடக்கிறது என்ற முழுமையான உறுதியுடன் ஓய்வெடுக்கும் நிவாரணத்தை உங்களுக்கும் நீங்களே அளியுங்கள். உங்கள் மிகச் சிறந்த தருணங்களில் மட்டுமல்ல, குறிப்பாக நீங்கள் தளர்ச்சி அடையும் தருணங்களிலும். இந்த வழிகாட்டும் சக்தியால் உங்கள் பலவீனம் தடுக்கப்படவில்லை, மாறாக அது உங்களை அரவணைக்கிறது. நீங்கள் தனியாக சுமக்க முடியாத சுமைகளை நீங்கள் உள்நனவாக விடுவிக்கும்போது நீங்கள் மேலுயர்த்தப்படுகிறீர்கள். இந்த விடுதலையில் இந்த ஆழமான பலம் உங்களை சுற்றி ஒரு உண்மையான கேடயமாக மாறி உங்களை தாங்குகிறது. சில சமயங்களில் நீங்கள் சுமக்கும் சுமைகள் உங்கள் கட்டுப்பாட்டு திறனை விட அதிகமாக குவியத் தொடங்குகின்றன. உங்கள் ஆன்மா தாங்க வடிவமைக்கப்பட்டதை விட அதிக உணர்ச்சி மூல எடையை சுமக்க நீங்கள் என்றும் கேட்கப்படவில்லை.
ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு சந்தேகமும் உங்கள் மனதை சுற்றிச் சுழலும் ஒவ்வொரு என்னவென்றால் என்ற கேள்வியும் தீவிரமான கருணையுடன் காணப்படுகிறது. இதில் எந்தவிதமான நியாயமும் இல்லை. உங்களின் உண்மையான நேர்மையுடன் இந்த உள்வெளியை அணுகும் மனப்பான்மை மிகவும் பொக்கிஷமானது. அது அமைதியான விரக்தியாகவோ அல்லது கண்ணீராகவோ வெளிப்பட்டாலும் கூட, நீங்கள் ஒருபோதும் ஒரு கணம் கூட கண்ணுக்கு தெரியாதவராக இல்லை. உண்மையில் உங்களின் பாதிக்கப்படக்கூடிய தன்மை இந்த ஆழமான இணைப்பை இன்னும் நெருக்கமாக இழுக்கிறது. ஏனென்றால் அது உங்களுக்குள் இன்னும் முடிக்கப்படாதது அல்லது முழுமையடையாததாக உணரும் இடங்களில் தீவிரமாக செயல்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய செயல்கள், இரக்கத்துடன் பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தை மற்றும் வேறு யாரும் காணாத அமைதியான தைரியத்தின் சிறிய செயல்கள் கூட ஆழமான பொருளை கொண்டுள்ளன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சாதாரணமாக நினைக்கும் விஷயங்கள் ஒருபோதும் வீணாகவில்லை. உங்கள் வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கும் இந்த தருணத்தில் உங்களை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தின் அன்பும் வழிகாட்டலும் உங்களுடன் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உள்முக மாற்றம் ஏற்கனவே ஒரு மட்டத்தில் தொடங்கிவிட்டது. உங்களுக்குள் ஒரு அமைதியான சக்தி வாய்ந்த விடாமுயற்சி பதிக்கப்பட்டுள்ளது. இது கண்ணுக்கு தெரியாததாக தோன்றலாம், ஆனால் அது நம்ப முடியாத அளவிற்கு உண்மையானது மற்றும் பலம் வாய்ந்தது. உங்கள் முகத்தை தொடும் முதல் மென்மையான காலை ஒளியைப் போல இந்த வேரூன்றிய பிரசன்னத்தை பற்றிய விழிப்புணர்வு உங்களை சுற்றியுள்ள இடத்தை நிரப்பட்டும். இந்த தருணத்தில் இந்த தாங்கும் சக்தி இருக்கிறது. எதிர்கால சாதனையில் எங்கோ காத்திருக்கவில்லை, ஆனால் இப்போதே உங்கள் மனதில் இருக்கும் விஷயங்களைப் பற்றி நீங்கள் அமைதியாக சிந்திக்கும்போது, நீங்கள் யாரிடமும் சொல்லாத வலிகள் கூட முழுமையாக அறியப்பட்டவை. அது உங்களை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. இந்த வழிகாட்டும் சக்தி உங்களை தாங்குகிறது, உங்களின் நடுங்கும் கரங்களை தாங்குகிறது மற்றும் உங்களின் நாட்களுக்கு வடிவத்தையும் கட்டமைப்பையும் அளிக்கிறது. ஏனென்றால் அது வெறுமனே கவனிப்பதில்லை, ஆனால் உங்கள் படிகளை தீவிரமாக வழிநடத்துகிறது, மிகவும் சாதாரணமான படிகளை கூட. நீங்கள் முன்னோக்கி செல்லும் போது இந்த பாதுகாப்பு உங்களுடன் உண்மையுடன் நடக்கிறது என்ற முழுமையான உறுதியுடன் ஓய்வெடுக்கும் நிவாரணத்தை உங்களுக்கு நீங்களே அளியுங்கள். உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள எந்த ஒரு அனுபவமும் அது தோல்வியாக தோன்றினாலும் வீணாகப் போகவில்லை என்பதையும் அதற்கு ஒரு ஆழமான நோக்கம் இருந்தது என்பதையும் நீங்கள் உணரும் போது இந்த சக்தி உருவாகிறது. அந்த நிலையான பிரசன்னத்தின் அறிவை உள்வாங்கும் போது உங்கள் மூச்சின் வேகம் ஆழமாகி அமைதியடையட்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் இந்த பிரபஞ்ச சக்தியின் நிலையான தன்மை சூழ்ந்திருக்கிறது. மேலும் ஒவ்வொரு சூழ்நிலையும் சில சமயங்களில் கண்ணுக்கு தெரியாததாக இருந்தாலும் உங்கள் உயர்ந்த நலனுக்காகவே சீரமைக்கப்பட்டு வருகிறது.
இது இன்னும் கேள்விகளையும் நிச்சயமற்ற தருணங்களையும் உங்களிடம் விட்டுச் செல்லக்கூடும். ஆனால் உங்கள் இதயத்தை தொடர்ந்து திறந்து வைத்திருங்கள். ஏனென்றால் இந்த வழிகாட்டும் சக்தி பொறுமையாக, நிதானமாக உங்கள் நன்மை உட்பட எல்லாவற்றையும் ஒன்றாக செயல்படுத்துகிறது. உங்கள் ஆன்மாவில் திடீரென கவலை அலைகள் எழும்போது உடனடியாக ஒரு இடைநிறுத்தத்தை மேற்கொள்ளுங்கள். உங்களின் உள்ளங்கையை உங்களின் இதயத்தின் மேல் மெதுவாக வைத்து ஒரு சிறிய நன்றியை சத்தமில்லாமல் உச்சரியுங்கள். இந்த இறுதி உறுதிப்பாட்டையும் அமைதியையும் உங்களுக்குள் ஆழமாக உணருங்கள். உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள எந்த ஒரு அனுபவமும் அது தோல்வியாக தோன்றினாலும் வீணாகப் போகவில்லை என்பதையும் அதற்கு ஒரு ஆழமான நோக்கம் இருந்தது என்பதையும் நீங்கள் உணரும் போது இந்த சக்தி உருவாகிறது. நீங்கள் சோர்வடையும் ஒவ்வொரு முறையும் ஒரு ஆழமான மூச்சு எடுத்து உங்கள் இருதயத்தின் அமைதியை உணருங்கள். இந்த அமைதி உங்கள் நிலையான கேடயம். இந்த தருணத்தில் நீங்கள் கண்ணுக்குத் தெரியாதவராக இல்லை. உண்மையில் உங்களின் பாதிக்கப்படக்கூடிய தன்மை இந்த ஆழமான இணைப்பை இன்னும் நெருக்கமாக விழிக்கிறது. ஏனென்றால் அது உங்களுக்குள் இன்னும் முடிக்கப்படாதது அல்லது முழுமையடையாததாக உணரும் இடங்களில் தீவிரமாக செயல்படுகிறது. உங்கள் முழு எதிர்காலத்தையும் இந்த செயல்பாட்டில் நம்பிக்கையுடன் வையுங்கள். உங்களைப் பற்றிய பெரிய திட்டம் ஒருபோதும் அதன் இறுதி நன்மையில் தோல்வியடையாது. உங்கள் மீதான அன்பு மாறாதது. அது உங்களுக்கு எப்போதும் நிலைத்திருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீங்கள் பிரகாசிக்க பிறந்தவர்.
நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.